Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் vlog தான். அனைவருக்கும் இனிய தைதிருநாள் வாழ்த்துக்கள். இது வந்து பொங்கல் முடிஞ்ச மறுநாள் தான் அந்த vlog வரும்னு நினைக்கிறேன். எனக்கே ஒரு அதிசயமாக தான் இருக்குது. Vlog எடுத்து ஒரு 6 மாதம் ஆன பிறகு தான் நாங்கள் vlog வந்து போடுவோம். இது நேற்று எடுத்த வீடியோ இன்றைக்கே வந்து போகிறது எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இன்றைக்கி பொங்கல் காலையிலே எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம்லாம் போடுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி கோலம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி எப்படியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று வந்தது ஒன்றுன்ற மாதிரி இந்த கலர்லாம் கொடுக்குறப்ப ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் அவுட்லைன் வந்து மேலே வந்து ஃபினிஷ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுக்குறப்ப கை ஒரு பக்கமாக போயிடுது, கண்ணு ஒரு பக்கமாக போயிடுது, உதடு ஒரு பக்கமாக போயிடுது. இன்றைக்கி கோலம் பார்க்கறதுக்கே எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அவர் போய் தூங்கிட்டு இருக்கிறவரை எழுப்பி வந்து ஏதோ வந்து மூஞ்சி பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது, எனக்கே பார்க்கறதுக்கு பிடிக்கல, என்னதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு எழுப்பி வந்து என்ன பண்ணால் இது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பக்கம் வாய் பெருசாக இருக்குது, புருவம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்னது பண்ணதுக்கு ஏதோ பார்க்குற மாதிரி இருந்தது. இன்றைக்கி கோலம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சொதப்பிடுச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து பூலாம் வச்சு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஃபோனை பார்த்து தான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் பூலாம் வைக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் காலையில் ஒரு 9 மணிக்கு தான் ஞாபகம் வந்தது, ஓ பூ வைக்க மறந்துட்டோமே அப்படின்ட்டு. கோலம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் எல்லாமே நேற்று வந்து போகி இல்லையா, போகிக்கே வந்து ஒரு 8, 8:30 மணிக்கு வந்து படைச்சிருந்தேன். அதனால எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். அப்படியே வந்து காலையில் எழுந்திரிச்சு வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி வேலை இருக்கிற செய்ய வேண்டியதான். இன்றைக்கி பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக குளிச்சுட்டு கிளம்பி தான் வந்திருந்தேன். ஆனால் வெளியில் வந்து பார்க்குறப்ப தான் ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. நாய்க்கு வந்து உடம்பு சரியில்லையாங்காட்டியும் போர்ட்டிக்கோ அந்த படி எல்லாமே கழுவிட்டு வச்சிருந்தேன். அதெல்லாம் வாந்தி எடுத்து வச்சிருந்தது. ஒரு இடத்துல 2 இடத்துலாம் பரவாயில்ல, அங்கங்கே நிறைய இடத்துல எடுத்து வச்சதால மறுபடியும் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்டு கலர் கொடுக்கறதுக்கே டைம் வந்து ஆகிப்போச்சு. சீக்கிரமாக முடிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்திருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரணங்களால கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சிலர் வீட்டில் வந்து சூரிய பொங்கல் வந்து வைப்பாங்க இல்லையா, இன்றைக்கி சூரிய பகவானுக்கு வந்து நன்றி சொல்ல விதமாக தான் இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்கணும். இந்த வாசலில் வந்து அடுப்பு திறந்து வைப்பாங்க இல்லையா? அவங்களாம் வந்து சூரியன் வந்த உடனே டக்குன்னு வந்து படைச்சிருவாங்க. நான் வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 10:30 11:30 டைம் நல்ல நேரம் இருக்கு இல்லையா? அந்த டைமுக்கு வந்து வச்சுக்கலான்றதுக்காக. ஒரு சிலர் வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க. அந்த வெள்ளை பொங்கல் வைப்பாங்க இல்லையா? அந்த மாரி வச்சுருவாங்க. அது சாம்பார் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வைப்பாங்க. அதை மட்டும் படைச்சு முடிச்சுட்டு. எங்க மாமியார் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொங்கல் வந்து வச்சுட்டு, அது கூடவே வந்து சாம்பார், சாதம், அதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய், அந்த வள்ளிக்கிழங்கு, இப்ப இந்த சீசன்ல வந்து என்னென்ன காய்கள்லாம் வந்து கிடைக்குமோ, அறுவடை ஆகுமோ அதெல்லாம் வச்சு தான் சமைக்கணும் இல்லையா? சாம்பார் கூட பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லா காயும் போட்டு என்னென்ன காயெல்லாம் இந்த சீசன் வந்து கிடைக்குமோ, அத போட்டு தான் சாம்பார் வைக்கணும் இல்லையா? அதனால அந்த வேலைய தான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். வடை பாயாசம்லாம் கிடையாது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் நான்வெஜ் எதனா செஞ்சுட்டு, வடை பாயாசம் வந்து எங்க மாமியார் வந்து செய்வாங்க. அம்மா வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, பொங்கல் வச்சுட்டு அன்னைக்கு வடை பாயாசம்லாம் செய்வாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் சாதம், சாம்பார் இது மட்டும் தான் செய்வாங்கன்றதால ரொம்ப நேரம் ஆகாது. டக்கு டக்குன்னு சாம்பார் வச்சுட்டு, சாதத்த வச்சுட்டு, அதுக்கப்புறம் வள்ளிக்கிழங்கு பொரியல் மாரி பொரிக்கணும். அதனால ரொம்ப நேரம் ஆகாது. கடகடன்னு வந்து செஞ்சிடலாம். பொங்கல் பொங்கலுன்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து போயிடுச்சு. நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல். இந்த பொங்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கிராம சைடுல எங்க அம்மா வீட்டு சைடுலாம் பார்த்தீங்கன்னா, பயங்கரமா இருக்கும். ஒரு ஒரு வீட்லயும் வந்து வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா, அடுப்பெல்லாம் திறந்து பெரும்பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த மாரிலாம் வந்து செய்வாங்க. அம்மா வீட்லயுமே பெரும்பொங்கல் தான் வச்சிருந்தாங்க. 2 தவளை வந்து பெரிய பெரிய தவளையா வந்து பொங்கல் வச்சு யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் வாங்குறதுக்கு வருவாங்கல்ல, அந்த மாரி ஆளுங்களுக்கு வந்து குடுப்பாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா, இப்ப யாரும் சாப்பிட மாட்றாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி வாசல்ல வந்து கல்லு மூட்டி வைப்பாங்க இல்லையா? அந்த மாரி பொங்கல் தான் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க மாமியார் வீட்லயுமே வந்து பெரும்பொங்கல் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பெரும்பொங்கல் வைக்கிறத வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க வாடகை இருந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, கேஸ் அடுப்புலயே வந்து பொங்கல் வச்சுப்போம்ல, அந்த மாரி வச்சிருந்தோம். இங்க 2 வருஷமா போன வருஷம் வந்து வாசலுக்கு எதிர்க்க வச்சோமா, அதே மாரி சரி இந்த வருஷமும் சொல்லிட்டு இந்த பானையில வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான். அது என்னதான் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சாலும், இந்த மாரி வாசல்ல வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அது ஒரு மாரி நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக தான். அதே மாரி பொங்கல்னா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுல நம்ம அனுபவிச்சிருப்போம்ல, அதுதான் வந்து மறக்க முடியாத விஷயம்னு வந்து சொல்லலாம். இப்பலாம் வந்து கல்யாணம் ஆன பிறகு பொங்கல் வருதுன்னா, நம்ம அத எடுத்து கிளீன் பண்ணணும், இத எடுத்து கிளீன் பண்ணணும், இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெனைக்கிறோம். ஆனா சின்ன வயசுல அந்த மாரி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது. இந்த பொங்கல் வந்து நம்மளுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து குடுப்பாங்க. ஜாலியா வந்து இந்த மாட்டு பொங்கல்லாம் வந்து இந்த வண்டியிலலாம் எல்லாம் ஊர்வலம் சுத்தி வருவாங்களா, அந்த மாரி இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த மாரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வராது. ஆனா இப்ப ஒரு ஃபங்ஷன் வரப்போகுதுன்னா, நமக்கு தான் ஏகப்பட்ட வேலைகளா இருக்கும். இத செய்யணும், அத செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தான் வந்து ஃபங்ஷன் மாரியா போகுது. ஏதோ வந்து நம்மளுக்கு ஏதோ வரப்போற வேலை அதிகமா வருது அப்படின்ற மாரி தான் தோணுது. அப்படியே கொஞ்சம் டைம் மிஷின் வந்து ரெடி பண்ணி சின்ன வயசுக்கே போயிடலாமா அப்படின்ற மாரி ஒரு சில டைம்ல வந்து தோணும். அந்த மாரி தான் சின்ன வயசு விஷயங்கள்லாம் வந்து மறக்க முடியாது. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல வந்து மாட்டு பொங்கல் ஒரு ஒரு வீட்லயும் வந்து இந்த டிராக்டரு, மாட்டு வண்டி எங்க வீட்லயே வந்து மாட்டு வண்டிலாம் வச்சிருப்பாங்க. அப்ப வந்து எல்லா பசங்களையும் வந்து மாடுலாம் நல்லா கழுவி, பலூன்லாம் கட்டி இந்த மாரி கூட்டு போவாங்க இல்லையா? அந்த மாரிலாம் நெறைய வந்து அதெல்லாம் மறக்க முடியாது.
இப்ப எங்க மாமியார் இறந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் தான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப கூட பார்த்தீங்கன்னா, என்னோட பசங்கள வந்து அந்த மாரி ஏத்தி விட்டு அனுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் மாட்டு பொங்கலுக்குலாம் போ முடியல. இங்க வந்து இவரோட ஊருக்கு வந்து போயிருந்தனால பார்த்தீங்கன்னா, அத வந்து மிஸ் பண்ணிட்டோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 மணி நேரத்தில சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், கொஞ்சமா வள்ளிக்கிழங்கு வந்து மிளகாத்தூள் போட்டு பொரிப்பாங்க இல்லையா? இது எப்பவுமே வந்து செய்யறது பொங்கல் அன்னைக்கு. அதுக்கப்புறம் பூசணிக்காவுல கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு தாளிப்போம் இல்லையா? அந்த மாரி செய்யணும். இப்ப பூசணிக்காய் வந்து இல்ல. போய் வாங்கிட்டு வந்தா தான்றதுனால கடைக்கு போயிருக்காங்க. வாங்கிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா செய்யணும். இந்த வருஷம் எனக்கு வந்து பானையில வந்து செய்யணும்னு ஆசையா இருந்தது. அதனால வந்து பானை ஒண்ணு வாங்கிட்டு வந்து கழுவி வந்து கவுத்து வச்சுட்டேன். அரிசி, பாசி பருப்பு எல்லாமே வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு வந்து வெந்துரும், வேலை முடிஞ்சிரும்ன்றதுக்காக. அதுக்கப்புறம் வந்து எப்பயும் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு பானையில மஞ்சள்லாம் தடவி, நல்லா அந்த மஞ்சள்லாம் கட்டி இது ரெடி பண்ணுறதுக்காக அதை வந்து ரெடி பண்ணிட்டுருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, அந்த ரேஷன்ல வந்து பச்சரிசி குடுத்தாங்க இல்லையா? நல்லா பச்சரிசி வந்து நல்லா வெள்ளை வெள்ளேன்னு சூப்பரா இருந்தது. பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. அந்த அரிசி தான் வந்து பொங்கலுக்கு வந்து ஊற வச்சிருக்கேன். எல்லா வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா, முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து குடுப்பாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த டைம் எதுவுமே குடுக்கல. வெறும் சர்க்கரை, அரிசி மட்டும் குடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியாச்சும் காசாச்சும் குடுத்தாங்க. இப்ப அதுவுமே வந்து கிடையாது போல இருக்கு. சர்க்கரையும், பச்சரிசியும் குடுத்து வந்து இந்த டைம் பொங்கல ஓட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆயிப்போச்சு. வெளியில வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்றதுக்காக காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் பிள்ளையார் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு, ஃபர்ஸ்ட்டு வந்து பிள்ளையார வந்து வணங்கிட்டு, அதுக்கப்புறம் குலதெய்வத்த கும்பிட்டு சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்த போட்டுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பு பத்த வைக்கணும்ல, அத வந்து ரெடி பண்ணிட்டுருந்தேன். இந்த சின்ன வயசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, பால் பொங்குச்சா அப்படின்னு கேட்டாலே வந்து காசு குடுப்பாங்க இல்லையா? அந்த மாரி வந்து யாரெல்லாம் வந்து பால் பொங்குச்சான்னு கேட்டு கேட்டு காசுலாம் வந்து வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தெருவுல யார் போனாலும் சும்மானாலும் ஒரு ரூ. 5 ரூ. 10 குடுப்பாங்கன்றதுக்காகவே, பால் பொங்கிடுச்சா, பால் பொங்கிடுச்சான்னு கேட்டு நல்லா காசுலாம் வந்து வாங்கியிருப்போம். இப்ப இருக்கிற பசங்க யார்கிட்டயும் கேட்கறதும் கிடையாது. எனக்கு அந்த ஒரு இதே மறந்து போச்சு. நம்ம வீட்ல இருக்கிற பசங்களும் அந்த மாரி கேட்டே வாங்க மாட்றாங்க. அது என்னன்னு தெரியல. அது வந்து காலங்கள்லாம் மாற மாற இதுவும் வந்து மாறி போச்சு போல இருக்கு. அப்பலாம் வந்து பொங்க காசுன்னா, அந்த கருநாள் அன்னைக்கு தான் குடுப்பாங்க. "இந்தா பொங்க காசு" அப்படின்னு சொல்லிட்டு குடுப்பாங்க. அத வாங்கி வச்சுட்டு, அந்த கருநாள் அன்னைக்கு வந்து ஏதாவது வந்து திருவிழா கடையில சாப்பிடுறது வாங்கி சாப்பிடுறது இந்த மாரி வந்து செஞ்சுட்ருப்போம். இப்பலாம் வந்து அந்த இதுவும் மறந்து போச்சு பசங்களுக்கு. டைமுக்கு அடுப்பு பத்த வச்சு ஒரு 11:30க்குள்ள வந்து முடிக்கணுன்றதுக்காக வேலை வந்து முடிஞ்சிருச்சு. பால் வந்து கொஞ்சமா ஊத்திட்டு, தண்ணி வந்து நெறையா ஊத்திட்டோம் போல இருக்கு. அந்த பால் பொங்கி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த பால் பொங்கி வர நேரத்துக்குள்ள சாதமே வெந்திருக்கும் போல இருக்கு. அந்த மாரி ஆயிப்போச்சு. எங்க வாசல் வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி போனதுல வந்து பாதி வாசல் வந்து காணாம போய், இந்த ஓட்ட வாசல்லயும் வந்து நான் கோலம் இந்த மார்கழி மாசத்து கோலத்த போட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருப்பாரு. அவரு சொன்னாரு, "மார்கழி மாசம் வரப்போது கொஞ்சமா சிமெண்ட் வந்து போட்டு தரவா?" அப்படின்னு கேட்டாரு. "இல்ல ரோடு ஏதாச்சும் வந்து போடுவாங்க. அதுக்குள்ள எதுக்கு நீ போட போற?" அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி ஏத்தி விட விட அந்த பாதி வாசலே வந்து காணாம். செல்லரிச்ச வாசல் மாரி இருக்கு. இதுலயும் வந்து இந்த மார்கழி மாசத்துல 30 நாள் வந்து கோலம் போட்டு நான் வந்து ஓட்டிட்டேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா, அந்த வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தள்ளி தெருவுல வந்து வச்சிருந்தேன். ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாரி பக்கத்து வீட்ல தான் சொல்லியிருந்தாங்க. இந்த மாரி ஏன் தெருவுல வைக்கிற? கொஞ்சம் வாசல் தள்ளுன மாரி வைன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு, "ஏன் வாசலுக்கு இந்த சைடு வந்து வைக்கிற? நடு வாசல்ல வீட்டு வாசப்படிக்கு நேரா பொங்க வைக்க வேண்டியது தானேன்னு" சொல்லியிருந்தாங்க. சரி அடுத்த வருஷம் சரி இதே மாரி மாத்தி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஓரமா வந்து அடுப்பத்த வச்சாச்சு. இந்த மாரி டைம்ல வந்து பசங்க வந்து பொங்கல் டைமா இருக்கட்டும், ஏதாவது ஃபங்ஷன் டைம்ல என்னை விட்டு போமாட்டாங்க. அந்த மாரி வந்து பசங்க வந்து அடுப்பு நான் பத்த வச்சேன். அடுப்பு தள்ளுறது இந்த மாரி வேலைலாம் வந்து அவங்க தான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா, கபடி ஆட்டம் ஆடிட்டு இருந்தேன். கிச்சன்ல வந்து சாம்பார் கொதிக்குது, இங்க வந்து பொங்கல் தொழவி விடுறது, இந்த மாரி வேலைலாம் செஞ்சுட்டு இருந்ததால, இந்த வருஷம் கண்டிப்பா வந்து நம்ம கிச்சன் வேலைலாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து இங்க இருக்கிற வேலைய வந்து செய்யணுன்றதுக்காக இந்த இந்த டைம் வந்து முன்னாடியே முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் வச்சிருந்தேன். ஒரு வழியா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பொங்குதா பொங்குதான்னு பார்த்து பார்த்து பால் வந்து பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு பிடி வந்து அரிசி வந்து போட்டிருந்தேன். ரொம்ப வந்து அதிகமாலாம் செய்யல. ஏன்னா சக்கரை பொங்கல் அதிகமா வந்து வீட்ல சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிடுவாங்க. பக்கத்து அதுலயும் குடுக்க முடியாது. ஏன்னா எல்லார் வீட்லயும் பொங்கல் வந்து வச்சிருப்பாங்க இல்லையா? அதனால வந்து கொஞ்சமா தான் வந்து அந்த பானையிலே வந்து பார்த்தீங்கன்னா, அரை பானை தான். இத விட குட்டி பானை இருக்குதான்னு கேட்டேன். இல்லம்மா இதாம்மா கரெக்ட்டான பானை. இதுதான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த பானை வந்தாங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பால் வந்து நல்லா பொங்கி, பொங்கலுமே வந்து நல்லா பொங்கிடுச்சு. இந்த வருஷம் எல்லாருக்கும் வந்து ரொம்ப சிறப்பாவும், நல்லா மகிழ்ச்சியாவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நானுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நானும் எனக்கும் வந்து எல்லாம் நெனச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. அரிசி வந்து ரொம்ப ரொம்ப நேரம் வந்து ரொம்ப நேரம் கிடையாது. கொஞ்ச நேரம் தான் ஊற வச்சேன்றதால சீக்கிரமா வந்து வெந்துருச்சு. பால் பொங்குறது தான் கொஞ்சம் டைம் ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் அரிசிலாம் வந்து சீக்கிரம் வந்து வெந்துருச்சு. பொங்கலுமே வந்து சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பெஷலா வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அஜயே வந்து பார்த்தீங்கன்னா, "பொங்கல் சூப்பரா இருக்குமா, இனி இந்த இந்த மாரியே வந்து செய்யுமா" அப்படின்னு சொல்லியிருந்தா. நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பொங்கல் ரெடியான பிறகு முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து தாளிச்சு கொட்டியாச்சு. இந்த பொங்கலுக்கு யாரெல்லாம் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்க பசங்களுக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுக்கல. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு நோம்புக்கு மட்டும் தான் ட்ரெஸ் எடுப்போம். மத்தது பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்குலாம் இப்போ எடுக்கிறது கிடையாது. எடுத்தாலுமே மாட்டு பொங்கலுக்கு வந்து படைச்சி வந்து போடுவாங்க. அதை எடுக்கிறது இல்லைன்றதுனால எல்லாமே வந்து ரொம்ப காலத்து நான் கட்டியிருக்கிற சேரீ கூட பார்த்தீங்கன்னா, எப்போயோ வந்து நோம்புக்கு எடுத்த சேரீ தான் வந்து கட்டியிருக்கேன். பசங்களுக்குமே வந்து இப்போ கொஞ்சம் தீபாவளிக்கு எதோ எடுத்த சட்டை தான் நினைக்கிறேன். இது வந்து எங்கள் ஓரவத்தி பொங்கல். எங்கள் ஓரவத்தியுமே வந்து வாசல்ல தான் வச்சுருந்தாங்க. புது வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, அவங்களுமே வாசல்ல தான் வந்து வைப்பாங்க. 2 பேருமே வாசல்ல தான் வந்து வைக்கிறது. நான் போன வருஷம் தவலை பித்தளை தவலில் தான் வந்து பொங்கல் வச்சுருந்தேன். எங்கள் ஓரவத்தி வந்து போன வருஷமே பானையில தான் வச்சுருந்தாங்க. இந்த வருஷமும் வந்து பானையில தான் வச்சுருக்காங்க. சும்மா ஒரு கிளிப்பு வந்து எடுக்கலாமேன்னு வந்து எடுத்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சு படைக்க வேண்டியது தான். இந்த டைமில் வந்து என்னென்ன காயெல்லாம் வந்து விளையுதோ அதை வச்சு படைக்கணும் இல்லையா? என்கிட்ட கொஞ்சமாக வள்ளிக்கிழங்கு இருந்தது, பூசணிக்காய், அதுக்கப்புறம் இந்த கருணக்கிழங்குலாம் விற்றுதான். நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்களாம். இவர் வந்து வாங்கிட்டு வர்றதுக்கு மறந்துட்டாராம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா, இருக்கிறத மட்டும் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வள்ளிக்கிழங்கு, பூசணிக்காய் இதெல்லாம் வச்சு சூரிய பகவானுக்கு நன்றியை வந்து சொல்லியாச்சு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து இந்த டைமுக்குள்ளே செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு நான் எதுவும் செய்யலை. பொறுமையாக எப்போ செய்கிறோமோ அப்போ வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்றத பொறுமையாக தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா அவசர அவசரமாக டைமுக்கு வந்து செய்யறதுனால பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து மறந்து போகிறேன், ஏதாவது வந்து விட்டுறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக நிதானமாக டைம் போனால் கூட போனால் போகுது, பொறுமையாக செய்யலாம் அப்படின்றதுக்காக செஞ்சுருந்தேன். ரொம்பவே சிறப்பாக வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சாச்சு. உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை போட்டு சாப்பாடு, சாதம், சாம்பார் எல்லாமே எடுத்து வச்சு பூஜை பண்ணி இந்த பொங்கல் வந்து நிறைவு பண்ணியாச்சு. இந்த பொங்கல் அன்னைக்கெலாம் காலையில வந்து பொங்கல் வச்சு முடிச்சிடுறோமா, அதுக்கப்புறம் மதியானமும் வந்து சாப்பாடு செய்யறது கிச்சன் போக தேவையில்ல, நைட்டுக்குமே வந்து போக தேவையில்ல. ஏன்னா பொங்கல் வச்சு இது காலைல செஞ்சது நைட் வரைக்குமே இருக்குமா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்தது. எங்கள் வீட்டில் இப்படி தான். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி பொங்கல் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்ன ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். எங்களுக்கு பொங்கல் வந்து ரொம்ப சிறப்பாக இப்படி தான் வந்து போச்சு. இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.